Hi friends, welcome to my channel. இந்த மாதிரி சுவாரஸ்யமான கதைகளை கேட்க நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இவங்க பேர் பார்த்தீங்கன்னா கபிலன். இவருக்கு வயது வந்து 30 வயது ஆகுது. இவங்களுடைய அத்தை பொண்ணு தான் இவர் இது வரைக்குமே காதலிச்சுட்டு இருக்கிறாரு. இவங்க அத்தை பொண்ணு பேர் பார்த்தீங்கன்னா ரேஷ்மா. அவங்களுக்கு வயது வந்து இப்போ 25 வயது ஆகுது. இப்போ அவங்க வந்து மெட்ராஸில் ஒரு ஒர்க்கிங் ஒசரம் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப தன்னுடைய அத்தை பொண்ணையே காதலிச்சுட்டு இருக்கிறதுனால சின்ன வயசுலேயே இவங்க நம்ம கபிலனோட அம்மாவும் அவங்களுடைய அண்ணன் பொண்ணை தான் கட்டி வைக்கணும் தன்னுடைய பையனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேயே ரெண்டு பேரும் முடிவு பண்ணியிருப்பாங்க. இதுக்கப்புறம் இவங்களும் பெருசாகி இப்போ கல்யாண ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. நம்ம கபிலனை பொறுத்த வரைக்கும் சின்ன பிள்ளையிலேருந்தே தன்னுடைய அத்தை பொண்ணு மேலே ஒரு விதமான ஈர்ப்பு, காதல் அளவுக்கு அதிகமாக வச்சிட்டு இருக்க ஆரம்பிச்சிட்டு இருந்திருக்கிறாரு. அப்படி இருக்கிறப்ப நம்ம ரேஷ்மாவை பொறுத்த வரைக்கும் இவர் வந்து படிக்கல, 10வது வரைக்கும் தான் படிச்சிருக்கிறாரு. ஆனால் நான் படிச்சிருக்கேன், எனக்கு படித்த மாப்பிள்ளையே கிடைச்சா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேஷ்மா வந்து அவங்க அம்மாட்ட சொல்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப, ஏய் உன்னுடைய அத்தை பையன்டி அவன், அப்படி இருக்கிறப்ப இவ்வளோ சின்ன வயசுலேருந்தே அவன் ரெண்டு பேர் அவன் மேலே அளவுக்கு அதிகமான பாசம் காதல்னு வச்சுக்கிட்டு இருக்கிறான். அப்படி இருக்கிறப்ப இப்போ வந்து நீ வந்து அவனை கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொன்னீன்னா அவன் என்ன பண்ணுவான்? ஏன்னா அவன் வந்து தன்னுடைய அத்தை பொண்ணையே கட்டிக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு இது வரைக்குமே எந்த ஒரு பொண்ணையும் ஏறெடுத்து பார்க்காம தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். ஆனால் நீ இப்படி சொல்லுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆனால் நீனும் அவனை ஒரு தலையாக காதலிச்சிட்டு இருந்திருப்பேன்னு தான் நான் நினைச்சேன் அப்படின்னு நம்ம ரேஷ்மானுடைய அம்மா சொல்றாங்க. அப்படி இருக்கிறப்ப ஏன் அந்த பையனுக்கு என்ன குறைச்ச நீனே சொல்லுடி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்லைம்மா, அவருக்கு எந்த குறைச்சலும் இல்லை தான், இருந்தாலும் அவர் படிக்கல அதனால தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. படிக்கல தான், ஆனால் அவர் எவ்வளோ பொறுப்பாக இருப்பான்னு தெரியுமா உனக்கு? அவங்க அப்பா விட்டுட்டு போன நிலங்கள் எல்லாத்தையும் எப்படி விவசாயம் பண்ணி கொண்டு வரான். அது மட்டும் இல்லாமல் இப்போ அவங்க வந்து டிராக்டரு, அது இல்லாமல் நெல் இருக்கிற வண்டின்னு சொல்லிட்டு நிறைய டிராக்டர் ஐட்டம்ஸ்ன்னு சொல்லி நிறையா வண்டிகள் வாங்கி போட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு குறையுமே இல்லை. உங்கள் அத்தை உன்னை நல்ல முறையில் பார்த்துக்குவாங்க, நீ அதனால எந்த ஒரு கவலையும் படாத. ஆனால் உனக்கு பிடிச்ச மாரி நீ உன்னுடைய வாழ்க்கையை அப்போ ஆரம்பிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரேஷ்மாவை பொறுத்த வரைக்கும், நீ இதை சொல்லிட்டீங்க, ஆனால் எனக்கு பிடிக்கிறப்ப தான் என்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிப்பேன், அண்ணன் மட்டும் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு ஃப்ரெண்ட்லியாக தான் பழகிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. எப்படியோ இவளை கல்யாணம் பண்ணி வச்சுட்டா சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேஷ்மாவுடைய அம்மா அப்பாவும் கல்யாணத்துக்கு ரெடி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கபிலனும் எப்படியும் நம்ம ரேஷ்மாவுக்கு நம்ம மேலே ஒரு காதல் இருக்கும் அப்படின்னு தான் அவரும் ஆசையாக இருந்துட்டு இருக்கிறாரு. இப்படி இருக்கிறப்ப கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டதுனால எப்படி ரேஷ்மாவும் என்னை லவ் பண்ணியிருப்பா போல, அப்போ அதனால தான் இவ்வளோ சீக்கிரத்தில் மேரேஜுக்கும் ஒத்துக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கபிலனும் ஆசைப்பட்டுட்டு இருப்பாரு. அப்படி இப்படின்னு கல்யாணமும் நல்ல முறையில் நடந்து முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் நம்ம கபிலன் ரொம்பவே ஆசை ஆசையாக இவ்வளோ நாள் காத்திருந்த ஏக்கத்துக்காகவும் அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய காதலிக்காகவும் அன்னைய முதல் நாள் இரவு வந்து அவ்வளோ காத்திருட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. ஆனால் நம்ம ரேஷ்மாவை பொறுத்த வரைக்கும் இது வந்து அவருங்களுக்கு சர்வ சாதாரண மாரி தான். ஏன்னா இப்போ வந்து நம்ம லவ் பண்ணிக்கலாமாம்மா, அதுக்கப்புறம் நம்மளுடைய வாழ்க்கையை ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேஷ்மா வந்து சொல்லுவாங்க. இதனால் நம்ம கபிலனுக்கு ஒரே ஒரு கவலை வந்துடுச்சு, முகம் எல்லாம் வாடி போயிடுச்சு. நம்ம ரேஷ்மாவை பொறுத்த வரைக்கும் இந்த வார்த்தை சொன்னதுனால, சரி ரேஷ்மா, நான் எவ்வளோடைய ஏக்கங்கள் கனவுகளோடு இருந்தேன், ஆனால் என்னுடைய கனவுல நீனே இப்படி மண்ணள்ளி போடுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. சரி நீ சொல்கிற மாரியே நம்ம ரெண்டு பேரும் முதல்ல லவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி நீங்கள் போய் தனியாக உங்கள் ரூமில் தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேஷ்மா சொல்ல ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம கபிலனும் அவங்க ரூமுக்கு போய் தூங்க போயிட்டாரு. இதனால் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த நாள் காலையில் கபிலனுடைய அம்மா வந்து, என்னடா நீ தனியாக படுத்திருக்க, அவ தனியாக படுத்திருக்கா, அங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அம்மா நம்ம நினச்சது ஒரு மாதிரி, அவள் நினைக்கிறது ஒரு மாதிரி, அவள் படித்த பொண்ணு இல்லைம்மா, அதனால இப்போதைக்கு எனக்கு இதில் விருப்பம் இல்லை, என்னை கொஞ்ச நாளைக்கு ஃப்ரீயாக விடுங்கன்னு சொல்லிட்டா, அதனால தான் நானும் அவள் சொல்கிற பேச்சுக்கு கேட்டுக்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னடா உன்னை கல்யாணம் பண்ணி வச்சோம் வாழ்க்கை நரகமாக இருக்க மாட்டுக்கு, உன்னுடைய ஆசை பாசங்கள்லாம் அவள் புரிஞ்சுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அத்தை பொண்ணு தானே, நீங்களே கேளுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க நம்ம கபிலன். இவங்களும் போய், என்ன ரேஷ்மா நைட்டு சந்தோஷமா இல்லையா நீங்கள் ரெண்டு பேரும் அப்படின்னு கேட்டப்போ தான், என்னங்க தான் இப்போ அர்ஜென்ட்டு, நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிக்க போகிறோம், பொறுமையாக நாங்கள் எங்கள் வாழ்க்கையை தொடங்கி அதுக்கப்புறம் குழந்தை குட்டியை நாங்கள் சந்தோஷமாக தானே இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்ன பிறகு இவங்களும் அமைதியாக போயிடுவாங்க. அப்படி இப்படின்னு ஒரு 2 வாரம் வீட்டில் இருந்தாங்க கல்யாணம் ஆகி. அதுக்கப்புறம் தன்னுடைய வேலைகளை பார்க்கணும்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்க மெட்ராஸுக்கு கிளம்பி போயிடுவாங்க. இங்கே ஊருக்கே வந்தாலும் சரி அவங்க வந்து லேப்டாப் ஒர்க்கை தான் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இதனால் நம்ம கபிலனுக்கு கொஞ்சம் கூட பேசக்கூட டைம் இருக்காது. கபிலனை பொறுத்த வரைக்கும் அவரும் அவருடைய ஒர்க்கில் ரொம்பவே பிஸியாக தான் இருப்பார். ஏன்னா வீட்டுக்கு வரதே நைட்டு 7 மணி 7:30 ஆயிரும். அப்படி இருக்கிறப்ப சாப்பிட்டு படுத்துட்டு தூங்க தான் சரியாக இருக்கும். பேசலான்னு அவர் ட்ரை பண்ண வந்தாலும் கூட நம்ம ரேஷ்மா வந்து வேலை இருக்குன்னு சொல்லிடுவாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களும் வழக்கம் போல் 2 வாரம் கழிச்சு வேலைக்கு போயிடுவாங்க. அப்படி இப்படின்னு ரேஷ்மாவை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நம்ம கபிலன் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்தாங்கன்னா எப்படியாச்சும் பேசி தன்னுடைய மனைவியை தன் வழிக்கு கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கபிலன் வந்து ரொம்பவே ஆசைபாசமாக இருப்பான். அன்னைக்குன்னு பார்த்து சனி ஞாயிறு லீவுக்கு தன்னுடைய மனைவி வருவாங்கன்னு தெரிஞ்சோனையும் அவனுடைய எதிர்பார்ப்பே வேற லெவலில் தான் இருந்துச்சு. தன்னுடைய அம்மா வந்து பலகாரங்கள் எல்லாமே செஞ்சிட்டு இருக்காங்க. ரேஷ்மா வந்துருவா, அவளுக்கு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் கொடு, அவளை போய் நீ போய் கூட்டிட்டு வான்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம கபிலனும் ரேஷ்மாவை கூட்டிகிட்டு வந்து ரெண்டு பேரும் வரப்போ பேசவே மாட்டாங்க, அமைதியாகவே தான் வருவாங்க. ஏன்னா ரேஷ்மா ஏதாச்சும் சொல்லிட்டா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு நம்ம கபிலனும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த பிறகு தன்னுடைய அம்மா செஞ்ச பலகாரங்கள்லாம் எடுத்துகிட்டு போய் கொடுப்பாங்க. ரேஷ்மா வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு அழகாக உட்காந்துருப்பாங்க. அதை நம்ம கபிலன் பார்த்து, எப்பா என்னுடைய பொண்டாட்டியா இது, இவ்வளோ அழகாக இருக்காளே அப்படின்ட்டு அவங்களும் பக்கத்தில் போய் எப்படியாச்சும் பேச ஆரம்பிக்கணுன்ட்டு வருவார். இங்கே வந்து சொல்லுங்க மாமா என்னது அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் அம்மா வந்து பலகாரங்கள் கொடுத்து விட்டாங்க, நீ சாப்பிடு ரேஷ்மா அப்படின்னு சொல்லுவாங்க. சரி வைங்க நான் சாப்பிட்டுக்கிறேன், ஆனால் மாமா எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா, எனக்கு ஒரு காஃபி மட்டும் போட்டு எடுத்துருவாங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. இவரும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பொண்டாட்டி முதல் முறையாக காஃபி கேட்டிருக்கான்னு சொல்லிட்டு காஃபி போடலான்னு கிச்சனுக்கு போகிறாங்க. ஆனால் இவருக்கு போட தெரியாது. தன்னுடைய அம்மாவை கேட்டு போட்டு எடுத்துகிட்டு போகலான்ட்டு அம்மாவை தேடினப்ப பார்த்தீங்கன்னா அவங்க ஊருக்கு கிளம்பிட்டு இருப்பாங்க. எங்கம்மா கிளம்புற அப்படின்னு கேட்குறப்ப, ஏ எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போய் பலகாரங்க எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்துடுறேன்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம கபிலன் சரி சரி இப்போ வந்து எனக்கு காப்பி போட மட்டும் சொல்லி கொடுங்க அப்படிம்பான். அப்புறம் அதுக்கப்புறம் என்ன புதுசாக இருக்குது, எந்த பக்கட்டும் கிச்சன் பக்கத்தே வரமாட்டேன், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய மனைவிக்காக காஃபிலாம் போட வந்திருக்க, ஆளே மாறுறப்போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கபிலனுடைய அம்மா வந்து சொல்லுவாங்க. இதனால் கபிலனுக்கு ஒரு மாதிரி வெக்கமாக கூட ஆகிறான். ஏ பரவாயில்லடா வெக்கம் கூட படுறடா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கலாய்ப்பாங்க. அவங்க அம்மாவை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஃப்ரெண்ட்லியான டைப்பு தான். ஏன்னா அவ்வளோ ஜாலியாக தான் பேசிக்குவாங்க, ஒரு அம்மா பையங்கிற மாரிலாம் இருக்க மாட்டாங்க. இப்படி இருக்கிறப்ப நான் போய் இன்னைக்கு பலகாரத்தை கொடுத்துட்டு ஒரு வேளை நான் வரமாட்டேன், நீங்கள் ரெண்டு பேரும் தனிமையில் இருப்பீங்கன்னா நான் சரி ட்ரை பண்ணுறேன் வராமல் இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தன்னுடைய பையன்கிட்ட சொல்லிட்டு அவங்க ஊருக்கு கிளம்பி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கபிலனும் காஃபி போட்டு எடுத்துக்கிட்டு தனக்கும் பால் எடுத்துக்கிட்டு போவார் ரூமுக்கு. அங்கே நம்ம ரேஷ்மா வந்து உட்காந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. சரி இந்தா ரேஷ்மா நீ காஃபி குடி அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. நம்ம ரேஷ்மா என்ன காஃபி பக்கத்துலேயே பால் என்னன்னு கேட்குறப்ப எனக்கு அந்த பாலுன்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் குடிச்சிட்டு ரொம்பவே பேசிக்கிட்டு நெருக்கமாக பேச ஆரம்பிப்பாங்க. ஆனால் அப்போ தான் நம்ம ரேஷ்மாவுக்கு டென்ஷன் வருது. ஏன்னா லேப்டாப்பில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, ஆனால் டவர் எதுவுமே கிடைக்காதனால இவங்க ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம கபிலன் வந்து பார்த்தீங்கன்னா வா நம்ம மாடிக்கு போகலாம், அங்கே கொஞ்சம் டவர் கிடைக்கும், அதனால் நீ கொஞ்சம் ஃப்ரீயாகவே ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரேஷ்மாவும் அவங்களோட சேர்ந்து மாடிக்கு போகிறாங்க. நம்ம கபிலனுக்கு ஒரே ஒரு ஆனந்தம் தான். ஏன்னா தன்னுடைய பொண்டாட்டியோட மாடிக்கு இந்த ஒரு இதமான காற்றுல தன்னுடைய காதலோட ஒய்ஃபோட ஜாலியாக இருக்கணும். அப்படி இருக்கிறப்ப இவ பக்கத்துலேயே நெருங்க விட மாட்டேங்கிறா, எல்லாமே கனவாகவே போயிட்டுருக்குன்னு சொல்லி மனசுக்கு ஒரு வருத்தத்தோடயே இருந்துகிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம ரேஷ்மாவும் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரூமுக்கு வராங்க. பார்த்தீங்கன்னா எங்கே அத்தையை காணோன்னு சொல்லி கேட்குறப்ப அவங்க வந்து உங்கள் அப்பா வீட்டுக்கு பலகாரங்கள் கொடுக்க போயிருக்கிறாங்க, ஆனால் வருவாங்க, ஆனால் லேட்டாக வருவாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அத்தை வரலன்னா எனக்கு பயமாக இருக்கும், நீங்கள் வந்து கூட படுத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேஷ்மா வந்து கபிலனை பார்த்து கேட்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம கபிலனுக்கு அப்பாடா இப்போ ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு, இதை எப்படியாச்சும் மிஸ் பண்ணிடக்கூடாது, தன்னுடைய பொண்டாட்டியோட நிம்மதியாக அந்த வாழ்க்கையை தொடங்கணும், அவள்கிட்ட பேசி எப்படியாச்சும் கரெக்ட் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம கபிலனும் போய் அந்த ரூமில் படுத்து தூங்கலான்ட்டு போகிறாரு. அங்கே போய் ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. வெளியே அவங்களுடைய கண்களில் ஏக்கங்கள் தெரியுது, ஆனால் அவங்க வெளியே காட்டிக்கல. இருந்தாலும் நம்ம கபிலனுக்கு பொறுத்த வரைக்கும் அவங்கள பார்க்க பார்க்க ரொம்பவே அவங்களுக்கு ஒரு மாதிரியா தோண ஆரம்பிக்குது. இதனால் எப்படியாச்சும் அவளுடைய கைகளை பிடிச்சு நீட்டிடணும், அவள் ஏதாச்சும் சொன்னால் நம்ம கிளம்பிடலாம் ரூம்பை விட்டு அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. அப்போ தான் ரேஷ்மா அந்த தண்ணீருக்கு எனக்கு எடுத்து கொடுன்னு சொல்லுவாங்க. கபிலன் வந்து கேட்டதுனால ரேஷ்மா எடுத்து கொடுப்பாங்க. இவரும் குடிச்சிட்டு அவள் கையை லைட்டாக தொடுற மாரி தொடுவாங்க. ஆனால் ரேஷ்மா எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லாமல் ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. கடைசியில் கையவும் பிடிச்சு சொம்ப கொடுப்பாரு. இதனால் இவளுக்கும் சம்மதம் போல இருக்கே, ஏன்னா எதுவுமே சொல்லி திட்டவும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கபிலனுக்கு மனசுல ஒரே ஒரு ஆனந்தமா இருக்கு. அப்படி இருக்கிறப்ப தன்னுடைய மனைவியோட கூந்தல் இவனுடைய முகத்துல படுறதுனால அவனுக்கு ஒரே அப்படியே பறவை போல பறந்துகிட்டு இருக்கிறான். ஆனால் நம்ம ரேஷ்மா வந்து என்னங்க ஆச்சு உங்களுக்கு, எதனால் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கிறப்ப எனக்கு ஒரு மாதிரியா இருக்குமா அப்படிம்பாங்க. சரி வாங்க படுத்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே படுக்க போகிறப்ப திடீர்னு பார்த்தீங்கன்னா காலிங் பில் வருது. யாரா இருக்கும் இந்த நேரத்தில் வந்து கடைசி நேரத்தில் கெடுத்துட்டு போயிடுவாங்களாட்டுக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கபிலன் வந்து மனசுக்குள்ளாரே நினச்சிட்டு ரூம் போய் கதவை திறந்து பார்க்குறப்ப தன்னுடைய அம்மாவும் அப்பாவும் வந்திருப்பாங்க. இதனால் அப்பா என்னுடைய வாழ்க்கையில் முக்கிய காரணமே கெடுக்கிறது நீங்கள் தாமா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்டா என்னாச்சு, ஆனால் உங்கள் அத்தைக்காரியங்களை அங்கே தங்க விடாமல் என்னுடைய பொண்ணு தனியாக இருப்பா போன்னு சொல்லி விரட்டிவிட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால் கபிலன் வந்து ச்சீ இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கை நினச்சதெல்லாம் நடக்காமல் போயிடுச்சு அப்படின்னு ஒரே சோகத்திலே போய் தன்னுடைய அறையில் படுத்து தூங்கிறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேஷ்மாவும் வழக்கம் போல் வேலைக்கு போயிடுவாங்க. கபிலனும் காலைல வேலைக்கு போயிடுவாங்க. இதுக்கப்புறம் எப்போ வருவாளோன்னு சொல்லிட்டு ஒரே ஏக்கத்திலே இருந்துகிட்டு இருக்கிறாரு. அப்படி இப்படின்னு இவங்க போய் 2 நாள் கழிச்சு ஃபோன் கூட அடித்து பேச மாட்டேங்கிறா, அப்போ நம்ம மேலே எந்த ஒரு பாசமும் இல்லையாட்டுக்கு அப்படின்னு நம்ம கபிலன் நினச்சிட்டு இருக்கப்ப திடீர்னு ஃபோன் பண்ணி மாமா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களான்னு சொல்லி விசாரிப்பாங்க. அதனால நம்ம கபிலனுக்கும் தெரியுது நம்ம மேலேயும் கொஞ்சம் பாசம் அக்கறைன்னு சொல்லிட்டு இருக்கு, ஆனால் இப்போதைக்கு ஏதோ ஒன்று தடுத்துக்கிட்டு இருக்கு, அவளுடைய வெக்கமாக கூட இருக்கலான்னு மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்படி இருக்கிறப்ப தான் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் நான் அடுத்த வாரம் வருவேன் மாமா, நம்ம ரெண்டு பேரும் நாம் சந்தோஷமாக வாழலாம், வாழ ஆரம்பிக்கலாம்னு சொன்ன பிறகு இவருக்கு ஒரே ஒரு சந்தோஷம்தான், நம்மளுடைய மனைவி வந்து மனசு மாறிட்டாளாட்டுக்கு அப்படின்ட்டு. அப்படி இப்படின்னு சனிக்கிழமை வருது. அவங்களும் ஊருக்கு வந்து கிளம்பி வந்துடுறாங்க. அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் உனக்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆனால் இன்னைக்குன்னு பார்த்து இவ்வளோ லேட்டாக வரியா பார்த்தியா மாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேஷ்மா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதனால நம்ம கபிலனும் பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடுவேன், எனக்காக நீ வெயிட் பண்ணிக்கிட்டு இரு அப்படின்னு சொன்ன பிறகு நம்ம ரேஷ்மாவும் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ரெண்டு பேரும் வந்தோடனே சாப்பிட்டு கீப்பிட்டு முடிச்சுட்டு, மாமா என்னுடைய ரூம்லேயே தூங்கு மாமா, அங்கே நீ போவேணாம் இனிமேல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம கபிலனும் தன்னுடைய வாழ்க்கையில் இந்த நாள் தான் நம்மளுடைய நல்ல நாளாக இருக்கும், ஏன்னா வாழ்க்கை இனிமேல் தான் நாங்கள் தொடங்க போகிறோம், அப்போ தான் தன்னுடைய மனைவியை முதல் முறையாக தொடும்போது வர ஏக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அதுவே ஒரு பெரிய சுகம்தான் சொல்லலாம். இருந்தாலும் நம்மளுடைய ரேஷ்மாவை கொஞ்சம் கொஞ்சமாக தொட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அவங்க எதுவுமே சொல்லாதனால இவளுக்கும் சம்மதம் போல் தெரிகிறதுன்னு நினச்சிக்கிட்டு நம்ம கபிலனும் அவங்களுடைய உணர்ச்சிகளை அவங்க மூலியமாக கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு நான் அப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய லைட்கள்லாம் ஆஃப் பண்ணி பிறகு தன்னுடைய ஒன்றா உல்லாசமாக இருந்துருவாங்க. அதுக்கப்புறம் தன்னுடைய வாழ்க்கையை இனிமேல் நல்ல முறையில் இப்படியே தன்னுடைய வாழ்க்கை இருக்கணும்னு கபிலன் பார்த்தீங்கன்னா தன்னுடைய மனைவியை தன்னுடைய நெஞ்சில் சாய்த்தபடியே அவர் நினச்சிக்கிட்டு இருப்பார். இதுக்கப்புறம் எனக்கு ஒன்றும் வேண்டாம் கடவுளே, என்னுடைய மனைவி என்னுடைய இவ்வளோ இன்பமாக இருந்துட்டா போதும் அப்படின்னு நம்ம கபிலனுடைய ஒரே ஒரு ஆசை தான். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா வழக்கமாக பார்த்தீங்கன்னா நம்ம ரேஷ்மாவும் நம்ம கபிலனும் சேர்ந்து ஒன்றா எல்லா சைடும் போகிறது. அது மட்டும் இல்லாமல் நிலங்களில் பல வேலைகள் இருந்தால் ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிறது, அப்படியே ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம கபிலனுக்கும் கபிலனுடைய அம்மாவுக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அப்படி இப்படின்னு ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையை நல்ல முறையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை பிரார்த்திப்பாங்க. ஏன்னா இவ்வளவு நாள் நம்ம கபிலன் ஒரே ஏக்கத்திலே இருந்துட்டு இருந்தார். இவங்க ரேஷ்மா வந்து பொறுத்த வரைக்கும் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னே சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் உன்னோட வாழ்க்கையை ஆரம்பிக்கணும், இப்போதைக்கு லவ் பண்ணலான்னு சொல்லவும் அவள் மனசில் ஏதாச்சும் இருக்குமோன்னு சொல்லிட்டு நம்ம கபிலனுடைய அம்மாவுக்கு ஒரே டவுட்டாகவே இருந்துகிட்டு இருந்துச்சு. இருந்தாலும் பார்த்துக்கலாம் எதா இருந்தாலும் சொல்லிட்டு அப்படியே நினச்சிட்டு இருக்க ஆரம்பிச்சாங்க. இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லைப்பா, ரெண்டு பேரும் ஒன்றா வாழ ஆரம்பிச்சிட்டாங்க.